இந்த மாதம் சொல்லிக்கணும் இன்னொரு முன்னூறு கூட போதாமன்று நாங்க வழி ஊட்டி கொடுக்கறதுல எங்களை கிராமத்துக்கு போப்போம் நாங்க அதனால முப்பத்தொரு கடையை ஒவ்வொரு அடி குறைக்க சொல்லி நீ கிணப்பேன் எங்களை குறைக்கிறதால சைட்டு அகலத்தை குறைக்க சொல்லினா முன்னூறு குறைக்க சொல்லி நேற்றை குறைக்கிட்டா மேல ரெண்டு அடி வட்டா போறோம் ஒரு கிழமை தேவன கவுனரும் ஆணையர் வந்து ஒரு கிழமை தேவையா இருந்துச்சுன்னா போக்குறது கிடைஞ்சல் நாங்க தம்பியோட நேற்றை ஆவறதுக்கு போயிட்டோம் உள்ளுக்கு இது வார ஞாயிற்றுக்கிழமை செய்யல அமைந்தா கிழமை நேரில் செய்யல மக்களுக்கு இடம் செல்லது அதனால நாங்க வார கிழமை ஞாயிற்றுக்கிழமை செய்வோம் என்று இருக்க நேற்று திடீரென்று ரெண்டு கிண்ணுகளோட வரியிடம் காரணம் என்னடா கடையை சுருக்கணும் அவன் ஆரடி இருக்கிற கடையங்களுக்கு ஆனாது வீதியல்ல ரோட்ல ஒவ்வொரு எங்களுக்கு இந்த கடை ரேக்க சொல்லி தந்தது நீங்க வீதியில இருக்கிறீங்க உங்களை எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கி நாங்க நகரத்துல கொண்டு விடுறோம் இனி எந்த இடமும் ஒரு மைல் கிலோமீட்டருக்கு வீதியில பழக்கடை ஆண்டு ஆனா அதே ஒரு கிலோமீட்டர் இல்ல முன்னூறு மீட்டர் தூரத்திலேயே எங்களை விட கூடு அகலமான வழியில கடையலை போட்டு வியாபாரம் செய்யணும் அதை இத்தனையும் முறை நாங்கள் முப்பத்தொரு கடற்காரரும் எழுத்து மூலமா மாநகரத்தை கொடுத்துருக்கிறோம் உள்ளுராட்சி ஆணையாளர் கொடுத்துருக்கோம் கவுனருக்கு கூட அனுப்பிக்கிறோம் எந்த பாதிலும் பதிலும் இல்லை எங்களுக்கு வியாபாரம் அவர்கள் வீதியாக இல்ல பழக்கடையில பெருக்கி கொண்டு வர நகரத்தில் இருக்கிற எங்களை வியாபாரங்கள் குறைஞ்சு கொண்டு இருக்கு அதனால இப்ப எங்க குறைஞ்சது நூறு இளைஞர்கள் கிட்ட இந்த கடையை நம்பி இருக்கணும் ஒரு கடையில மூன்று பேர் நிக்கணும் ரெண்டு பேர் நிக்கணும் முப்பத்தொரு கடை நூறு இளைஞர்கள் கிட்ட இந்த கடையை நம்பி வாழ்வாரத்துக்காக இருக்கணும் இப்ப படிச்சு போட்டு பட்டதாரிகளே வேலை இல்லாம கொடி பிடிச்ச நிதினம் எங்களுக்கு வேலை தாங்க நாள் ஒரு இளைஞன் படிச்ச பட்டம் பெற்ற இளைஞன் பிரக்தியில வேலை இல்லையாண்டு போட்டு சூசைட் பண்ணிருக்கிறேன் ஆனா இதே மனச வந்து எங்களை சுருக்க நினைச்சா நாங்க பண்ண கடல்ல போய்தான் குளிர் சார் ஆட்டத்துக்குள்ள ஆளாவோம் காரணம் என்னன்னா எங்கள் மாணி வளர்ந்து வர்ற இளைஞர்களுக்கு ஊக்கம் தருவோம்

பழங்கள் வித்தேன்னு சொல்லி அகற்றி நீதிமன்றத்தை போட்டிருக்கிறோம் அதை நாங்க மீடியாக்கள் பார்த்துக்கிறோம் அதே மாதிரி தான் இங்கேயும் தலைக்குறைவான இதுகளை கூட ரோட்டுகளை போடும் நாங்க அப்படி இல்ல நாங்க கனகாலம் வச்சு பாதிக்க கூடிய பொருட்களை தான் விழா கூட பொருட்கள் தான் இதை வித்து கொண்டிருக்கிறோம் மற்றது உங்களுக்கு கொண்டே ஒன்று நான் சொல்ல விரும்புகிறேன் எங்களை முப்பத்தொரு கடைக்காரர் ஆரடியில் இருக்கிற எங்களை அஞ்சடி ஆக்கணிக்கிறோம் ஞானசேவை மாணவர்கள் பார்க்க வேண்டிய வேலை எவ்வளவு இருக்கு இந்த சிடிபி இருந்து நியூ மார்க்கெட் போற வடிகால் இருக்கல்ல வடிகால் அடாடி உயரத்துல இருக்குது சிடிபில இருந்து மூன்றடி ஆல்வத்துல வருது இந்த ரோட்டு அடாடி உயரம் அப்படி வர்ற ரெண்டரடி தண்ணியும் அப்படியே அப்படியே ஓடாம நின்று துர்நாற்றம் வீசுது இப்ப போய் பாத்தீங்கன்னா எத்தனையோ முறை கம்சனர்ல இருந்து எல்லாரும் வர்ற உயரதிகாரம் முழுக்க காட்டி சொல்றாங்க போன வருஷம் ஒன்பதாம் மாசம் நினைக்கிறேன் கௌரவ அமைச்சர் டக்ளஸ் வந்து ஐயாவுக்கு நாங்க முறைப்பாடு கொடுத்த அவர் நேரடியா வந்து பார்த்து கம்சனருக்கு எல்லாம் உடனடியா ஆலோசனை சொன்னவர் நீங்க எந்த அபிவிருத்தி செய்யாட்டியும் பருவாயில்லை இந்த வரிகாலம் போது செய்யுங்க ரெண்டு மணித்தாலும் காணும் இந்த வரிகால் செய்யறதுக்கு யார் மாணவசாயிக்கு மூன்று போக்கு இருக்குதானே ஏசிபி ஆல கிளறி போட்டு மூன்று போக்க வச்சிட்டு மேலால மண் போட்டு விடுற வேலை மட்டும்தான் அதை கூட செய்ய இல்லை இப்ப உருளமை இருக்கிறதும் கண் பார்வையற்ற பிரம்போர் சென்றவர் அந்த வரிகாலுக்கு மேல புழுந்துட்டார் காரணம் வந்து வரிகாலுக்கு மேல போட்டுக்கிற அந்த பிளாட் சொல்லுவாங்க அந்த பிளாட் ரொம்ப கொண்டு இல்ல உடஞ்சு கிடக்குது கண் பார்வையற்ற அந்த பிளாட்ல நடக்கிற அந்த பிளான்ல போய் விழுந்தவர் அதே மாதிரி இப்ப போன மாசம் மட்டும் வகுப்பு மூட்டை தூக்கி கொண்டு கடைக்கு வந்தவர் கூட மேல பார்த்துக்கொண்டு அவற்றை பாரசுமையில மேல கொண்டு வந்து அந்த வடிகால்க்க விழுந்தவர் அப்படி எவ்வளவு நடக்குது இந்த சிடிபி டோய்லெட் இருந்தாலும் சரி முனிசிபல் கடைகள் டொய்லெட் இருந்தாலும் சரி பகல்ல வந்து அள்ள கழிவுகளை டொய்லெட் கழிவு விலை பகல் அள்ள மனுச்சியால ஒரு வாகனம் வந்து அந்த பவுசர் வந்து ஏரியா புல்லா துர்நாட்டம் அடிக்குது அதனால எத்தனை நோயல் எத்தனை எதிர்கள் சிடிபிக்குள்ள ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு முதிய கர்ப்பிணி தாய்மாரெல்லாம் வந்து வசூல வரி இருக்கணும் அந்த நேரம் ஒன்பது மணில இருந்து பன்னெண்டு மணிக்குள்ள வந்து டொய்லெட் அள்ளிக்கணும் அதை கூட எத்தனையோ முறை நாங்க சொல்லி இருக்கிறோம் இதால பாதிக்கப்படுறது பொதுமக்களும் சிறு குழந்தைகள் கர்ப்பிணி மாறன்னு சொல்லி அது கூட இரவுல முந்தி கொரோனாக்கு முதல் இரவு எல்லாம் அள்ளி கொண்டு இருந்தவங்க டொய்லெட்டை கூட அது கூட அதை கூட சின்ன பகல்ல வேலை செய்யற ஊழியரையும் சாரதியையும் இரவு மாத்தி வேலை செய்யறதுக்கு கூட முயற்சி எடுக்காத மாணவர் சேவை சுயமாக யாவதும் செய்து கடையால நாங்க குறைந்த ஒரு நூறு குடும்பத்துக்கிட்ட குடும்பம் அதை விட டவுனுக்குள்ள வர்ற ஆக்க வெளி பயணிகள் சொல்லினோம் இலங்கையில ஒரே மாதிரி பழக்கடை எங்கேயுமே கண்ட இல்லையா குழம்பெயர்ந்த தேசத்தில இருந்து இங்கே வாரங்களை உறவுகள் இருந்தாலும் சொல்லிவிடும் இப்படி ஒரு கடை இருக்குது ஆனா நாங்க உலகத்துல கூட எங்கேயாவது பழக்கடை இருக்கும் சென்ட் பென்சி கடை இருக்கும் இருக்கும் இடையில பழக்கடை இருக்கும் ஆனா இப்படி ஒரே லைன்ல பழக்கடை இருக்கிற யாழ்ப்பாணத்தில் மட்டும்தான் இந்த இதுக்கு எங்களுக்கு வழி அமைச்சு தந்தது முன்னாள் மேயரா இருந்த யோகேஸ்வரி அம்மா பட்குணராஜ் அதுக்கு நாங்க நன்றி கடன் சொல்லணும் காரணம் என்ன நான் ரோட்ல இருந்தாங்க அதனால அமைச்சர்கிட்ட போனோம் அமைச்சர் நேரடியா வந்தோம் எந்த ஒரு அமைச்சரா இருந்தாலும் ஒரு சாதாரண பொதுமக்கள் போய் சந்திச்சு அந்த இடத்துக்கு நேரடியா வந்து தீர்வு கொடுத்த வரலாறு நான் பார்க்கல ஒரு தமிழ் அமைச்சரா இருந்து இவரங்களுக்கு எவ்வளவு எங்களுக்கு மட்டுமண்டில்ல இந்த டவுனுக்குள்ள எத்தனை ஒரு நானூறு

மாநகர சபையால் அறிவித்தல் வச்சிருக்கோம் அதை ஒட்டி இன்றைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழு மாண க பழக்கடையிலும் பூட்டி ஆர்ப்பாட்டமெண்ட் செய்யணும் உள்ள கடை வச்சிருக்கோம் ஒரு பொருளை ஒரு பொருளை காட்சிப்படுத்தாமல் நாங்கள் என்னன்னு ஒரு பொருளை விற்க முடியும் பத்துக்கு பத்து கடை யார் மாநகர சபை வந்து நாங்கள் உள்ள கடை வச்சுருக்கோம் கட வடவாட்டோம் கடை முழுப்பாடு மாதம் மாதம் இப்போ

வேலை செய் சம்பளம் கட்டுறாதா இப்ப ஒரு நாள் சராசரி ஒரு நாள் சாப்பாடுக்கே மூவாயிரம் மூவாயிரத்தி அஞ்சு ரூபாய் தேவைப்படுது மாணவ சபைக்கு குரல் நாளைக்கு எங்களுக்கு எதிர சட்டம் எடுப்பாங்க அந்த பயத்தில ஒருத்தரும் இல்ல ஒன்னு செய்யறதும் இல்லையா நேற்று வந்து சொல்லிச்சுனா கடை வாசல் பத்துக்கு பத்து கடை பாச ரெண்டு அடி முந்தி அது கூட இல்லையா கடையண்டா முந்தி ரெண்டு அடி தந்தவ

குடிர விலைக்கு கூடி வேற சில சாமான கொடுக்க வேண்டி இருக்கேன் போனா வராது வியாபாரம் நோண்டு நடந்தா ஆட்கள் வந்திக்கணும் என்று சொன்னா போனா வராது அப்ப உங்களுக்கு காசு பணம் தேவை போட வேண்டி இருக்கு அப்ப அதுதான் நிலம இந்த மாநகர சபை வந்து இந்த செயற்பாடுல கொஞ்சம் குறைக்கவன் பக்தருக்கு ஒத்துழைப்போம் பக்தர்கள் அள்ளி குமியில கோடி கணக்கிழமா ஒரு லட்சம் நல்ல லட்சம் ரூபாய் செய்யறோம் ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் என்ன உடி நடக்க இல்லாம இருக்கு அப்ப இதுக்கு ஒரு தக்க நடவடிக்கை எடுக்கணும் மட்டும்